சோஸ்திரம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சிறிய சம்பவத்தில் பார்த்திங்கன்னா கொல்கத்தாவில் ஒரு மருத்துவ மாணவி மிகுந்த சொல்ல முடியாத ஒரு மரணத்தை வந்து அவங்க வந்து எதிர்கொண்டாங்க. இது வந்து பெரிய ஒரு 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 பெரிய தாக்கத்தை நம்ம தேசத்தில் ஏற்படுத்திச்சு. முந்தைய தான் சொன்னாங்க, ரோட்டில் நடந்து போனால் ஏன் நைட்டு போனேன், ஏன் இந்த ட்ரெஸ் போட்டு போனேன் அப்படின்ட்டு நிறைய குற்றங்கள் பெண்கள் மேலே வைக்கப்பட்ட போதிலும், தன்னுடைய மருத்துவ யூனிஃபார்மில் தான் வேலை செய்கிற, தான் பணி இருக்கிற இடத்துல அந்த மகளுக்கு இப்படி ஒரு கொடுமை நேர்ந்துச்சு. நம்ம வந்து நிறைய பேர் இதை பார்த்து கொந்தளிச்சிருப்போம். என்னடா அந்த பெ இந்த நாட்டில் பெண்களுக்கு வந்து சுதந்திரமே இல்லையா, ஒரு பாதுகாப்பே இல்லையான்னு மனசில் ரொம்ப பொறுமை இருப்போம், வருத்தப்பட்டிருப்போம், கோபம் கூட பட்டிருப்போம். அவனை விடக்கூடாது, அந்த குற்றம் செய்தவனை விடக்கூடாதுன்னு கோபம் கூட பட்டிருப்போம். ஆனால் ஆவிக்குரிய நாம எல்லாரும் பார்க்கறபடி ஒரு காரியத்தை பார்க்கவே கூடாது. அந்த காரியத்தை கேள்விப்பட்டு அந்த மகளை அனுபவித்த வேதனையை வந்து நியூஸில் கேட்கும்போது, இது நம்ம தேசத்துக்கு எவ்வளோ பெரிய ஒரு ஒரு குற்றத்தை, இரத்தம் சிந்துதலை, குற்றமில்லாத இரத்தம் சிந்தப்படுவது அப்படிங்கிறது அது தேசத்துக்கு சாபமும் பாவத்தையும் கொண்டு வரும். அதுவும் அநியாயமாக ரொம்ப கதறி துடித்து ஒரு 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 யாரையுமே வந்து தேசத்தில் வந்து பறி கொடுக்கறதுங்கிறது அந்த தேசத்தோடைய நல்ல கிருபைகளை, தேவன் இந்த தேசத்திற்குன்னு கொடுத்த கிருபைகளை வீணடிக்கிற ஒரு காரியமாக பார்க்கப்பட வேண்டும். அப்போ ஆவிக்குரியவர்களாகிய நாம என்ன செய்யணும்னா, இதற்காக தேவ சமூகத்தில் ஜெபிக்கணும், நம்ம சிந்தையை தெளிவுபடுத்தணும். நம்மளுக்குள்ள ஏற்கனவே சில காரியங்களை வச்சுக்கிட்டே வருவோம். நம்ம வந்து பெண்கள்னால் இப்படித்தான், ஆண்கள்னால் இப்படித்தான் அப்படின்ட்டு. எனக்கு நல்லா தெரிஞ்ச ஒரு ஒரு வீட்டில் அந்த சகோதரிக்கும் அவங்க மாமியாருக்கும் பிரச்சனை வந்ததுனால தனி குடித்தனம் போயிட்டாங்க. தனி குடித்தனம் போன இடத்துல அந்த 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 சகோதரியுடைய கணவர், அந்த பிரதர் வந்து அந்த சகோதரிக்கு அப்பளம் பொரிச்சு கொடுத்துருக்காங்க. அந்த டைமில் அவங்க சகோதரி வந்து அவங்கள பார்க்க வந்திருக்காங்க. வந்த வந்த போதே பிரச்சனை, என் தம்பி உனக்கு அப்பளம் பொரிச்சு கொடுப்பானா, நீ உட்கார்ந்து சாப்பிடுவ, அவன் அப்பளம் பொரிச்சிட்டு வருவானே அப்படின்ட்டு. கணவன் மனைவி அவங்க ரெண்டு பேரும், மனைவிக்கு என்ன வேணுமோ அதை கணவர் விருப்பப்பட்டு செய்வார், க மன கணவருக்கு என்ன வேணுமோ அது மனைவி விருப்பப்பட்டு செய்வாள். இதே மாதிரி தான் ஒரு ஒரு மகளை வந்து ஒரு கணவர் ஏதோ சத்தம் போட்டுட்டார், ஏதோ ஏசிட்டாருன்னா என் பிள்ளையை நீ சத்தம் போடுவியா? இப்படி நம்ம மைண்டுக்குள்ளே என்ன செஞ்சிட்டோம், சில வரைமுறைகளை வரையறுத்து வச்சிட்டோம்.
பொண்ணு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டா அந்த வீட்டில் எப்போ பார்த்தாலும் சந்தோஷமாக இருக்கணும். இப்போ ஒரு ஒரு பையன் வந்து கல்யாணம் பண்ணி முடிச்சிட்டான் அப்படின்னா அந்த பொண்ணு எப்போ பார்த்தாலும் அந்த பையனுக்கு கீழ்ப்படிந்து தான் நடக்கணும். எல்லாவற்றையுமே அந்த பொண்ணு தான் செய்யணும். அந்த பையன் தன்னுடைய அலுவலக வேலைகளை மாத்திரம்தான் செய்யணும். தட்டு கழு தட்டை எடுத்து வைக்கிறது, கழுவுறது, சிறு சிறு வீட்டு வேலைகள் பார்க்குறதெல்லாம் ஆஹா அதெல்லாம் ஆம்பளைங்க செய்யக்கூடாது. அதென்ன பொம்பளை பிள்ளை இப்படி பண்ணுற, அது என்ன பொம்பளை பிள்ளை இப்படி நடந்துக்கிற அப்படின்ட்டு நம்ம நிறைய காரியங்களுக்கு டேக் போடுறோம். ஆனால் அதை செய்யவே கூடாது. பெண்களோ ஆண்களோ யாருமே எல்லா காரியத்திலும் ஒழுங்கோடையும் கற்புடனும் நேர்த்தியாகவும் நடந்து கொள்ளணும். இந்த சிந்தையில் நம்ம மாற்றத்தை நம்ம குடும்பத்திற்குள்ளே ஏற்படுத்தணும். நாமளே நிறைய பேர் இந்த வித்தியாசத்தை நம்ம பெண் குழந்தைகளுக்கும் ஆண் குழந்தைகளுக்கும் இடையில நம்ம ஏற்படுத்தி வச்சுருப்போம். அந்த வித்தியாசத்தை நாம தான் இனி வந்து மேற்கொள்றதுக்கு கர்த்தர்கிட்ட ஜெபிக்கணும். அதாவது இப்படி சொல்லிக்கிட்டே இருக்கும்போது அந்த ஆண் குழந்தையுடைய இருதயத்தில் பதியப்படுகிற ஒரு காரியம் என்னன்னா, நீ எனக்கு கீழே, பெண்கள்னாலே ஆண்களுக்கு கீழே. கர்த்தர் வந்து ஆண்டு கொள்ளுன்னு சொன்னாரே ஒழிய அடிமையாருன்னு சொல்லவே இல்லை. அந்த அடிமைத்தனங்கிற சிந்தனை ஒரு ஆணுக்குள்ளே வரும்போது, தான் ஒரு அடிமைன்னு ஒரு சிந்தனை ஒரு பெண்ணுக்குள்ளே வரும்போது அந்த குடும்பம் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட குடும்பமாக இருக்காது. ஏன்னா இருவரும் ஒன்றிணைந்து தேவ சமூகத்தில் ஜெபிக்கிறதோ, நாம் இருவரும் ஒருவருங்கிற சிந்தனை அவர்களுக்குள்ளே வருகிறதோ காணப்படவே க செய்யாது. அப்போ இந்த சிந்தனை மாறணும். இந்த சிந்தனையில் ஒரு மாற்றத்தை நாம் ஏற்படுத்தணும். தேசத்தில் இப்படிப்பட்ட காரியங்கள் இனி நடக்காதபடி நாம தான் ஜெயிக்கணும், ஜெபிக்கணும், ஜெயம் எடுக்கணும். நம்ம வந்து ஒரு நியூஸாக ஆம்பளைங்க இப்படி தான், குடிக்கிறவங்க இப்படி தான், பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, அரசியல் இப்படி தான் அப்படின்ட்டு சில சில காரியங்களை மாத்திரம் இதனால தான் அப்படின்ட்டு நம்ம வந்து எல்லாருமே சொல்லலாம். ஆனால் கர்த்தரை சேவிக்கிற அபிஷேகம் பெற்ற நாம் அதை சொல்லக்கூடாது. இது ஏதோ ஒரு காரியத்தில் தேசத்துக்கு சாபத்தை கொண்டு வருகிறதற்கு பிசாசு ஏதோ ஒரு வழி செய்கிறான். ஒரு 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 மகள் மரித்தா அப்படின்னா அந்த மகளுக்கு எவ்வளோ வேதனை இருக்குமோ, அந்த தாய் தந்தையருக்கு எவ்வளோ வேதனை இருக்குமோ, எவ்வளவு கண்ணீர் சிந்திருப்பாங்களோ, எவ்வளவு ரத்தம் சிந்துதல் நடந்ததோ, அத்தனை பாதிப்பும் இந்த தேசத்திற்கு அது நடக்கும். அந்த தேசத்திற்கு அந்த பாதிப்பு கர்த்தருடைய கோபாக்கினை வராதபடி காக்க வேண்டியது நம்மளுடைய கடமை. இஸ்ரவேல் ஜனங்களை சபிக்கும்படியாக பாலாக் வந்து பிலேயாமை வந்து சொல்கிறார். சபிக்கவே முடியாதுப்பா, அவங்க ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனங்கள் அப்படின்னு சொன்ன உடனே ஒரு ஐடியா கொடுக்குறான். இந்த அம்மோன் பெண்களை வந்து இஸ்ரவேல் ஜனங்களுக்குள்ளே அனுப்புங்க. கர்த்தர் கர்த்தருக்கு பிரியாததை பிடிக்காததை அவங்க செய்யும்போது கர்த்தரே அவர்களை தண்டிப்பார் அப்படின்ட்டு ஒரு தவறான ஒரு ஆலோசனையை கொடுக்கப்படுது. அதனாலேயே கர்த்தர் அவர்களை தண்டிக்கும்படியாகவே ஆச்சு. அப்போ கர்த்தருடைய ஆசீர்வாதம் கிடைக்க விடாம பண்றதுக்கு கர்த்தருக்கு பிரியமில்லாததை செய்தா போதும். கர்த்தருடைய கிருபை நம்ம தேசத்தின் மேலே இல்லாமல் போவதற்கு இப்படிப்பட்ட சில காரியங்கள் நம்ம தேசத்துல நடந்தா போதும். எவ்வளவோ திறப்பில் வாசல் ஜெபம், எத்தனை பரிசுத்தவான்கள் நம்ம தேசத்துல இருக்கிறாங்க. இந்த சம்பவத்தை கேள்விப்பட்ட அன்னைக்கெல்லாம் ரொம்ப மன துக்கமா இருந்தது. நான் ரெண்டு பெண் குழந்தைகளுக்கு தாய். எனக்கு ரொம்ப வருத்தமாக இருந்தது. முந்தியெல்லாம் பயமாக இருக்கும் இப்படிப்பட்ட சந்ததிகளுக்கு சத்தங்கள்லாம் கேட்கும்போது. இப்போ நமக்கு தகப்பன் இருக்கிறார், நம்ம பிள்ளைகளை கர்த்தர்கிட்ட ஒப்பு கொடுத்துருக்கோம். எல்லா டைமும் நம்ம பிள்ளைகளோட போக முடியாது. பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு கர்த்தர் தான். அப்போ தான் கர்த்தர், என்ன ஏசப்பா இத்தனை ஆலயங்கள் இருக்குது, இத்தனை ஊழியர்கள் இருக்காங்க, இத்தனை மிஷினரிகள் இருக்காங்க, இவ்வளவுக்கும் மீறி எங்கள் தேசத்தில் இப்படிப்பட்ட ஒரு காரியம் நடந்துருச்சே அப்படின்னு கர்த்தர்கிட்ட ஜெபிக்கும்போது இன்னும் திறப்பில் நின்று ஜெபிக்கணும், இன்னும் தேசம் பாதுகாக்கப்படணும். இந்த ஒரு காரியம் இல்லை, மறைவாக எத்தனையோ காரியங்கள், மணிப்பூரில் நடந்த காரியங்கள், மணி இப்போ கிருஷ்ணகிரியில் ஒரு ஒரு சிறு பெண்ணுக்கு நடந்த காரியங்கள், எல்லாவற்றுக்கும் மறைமுகமாக நம்ம காதுக்கும் வெளிச்சத்துக்கும் வராத காரியத்திற்கும் சரி, வெளிச்சத்திற்கு வந்த காரியமும் சரி, எல்லாவற்றுக்காக நம்ம ஜெபிக்கணும். நம்ம சிந்தையை மாற்றணும், நம்மளுடைய பேச்சை மாற்றணும், நம்ம வீட்டில் நம்ம பிள்ளைகளை வளர்க்கிற முறையில் மாறணும். எல்லாவற்றிலும் தேவன் நம்மளை அழைக்கிறார். உன் சிந்தையை மாற்று, அபிஷேகத்தை பெற்றுக்கொள், கர்த்தரை நோக்கி ஜெபி, தேசத்தில் நான் ஒரு மாறுதலை கொண்டு வருவேன்னு தேவன் சொல்லுகிறார். நம்ம எல்லாரும் சேர்ந்து இணைந்து தேவ சமூகத்தில் ஜெபிப்போம். தேசத்தின் மேலே இருக்கிற கிருபை இழந்து போக விடாதபடி நம்ம காத்துக்கொள்வோம். எப்படி ஓசோன் லேயரில் ஓட்ட விழுந்துருச்சு, யூவி ரேஸு இன்ஃப்ராரெட் ரேஸ்லாம் உள்ளே வருது அப்படின்ட்டு சொல்கிறாங்களோ, கிருபைங்கிற ஒரு திரை மூடி இருக்குது நம்ம தேசத்தை. அதை வந்து விலக்க செய்கிற காரியங்கள் தான் இந்த காரியங்கள். அதுக்காக நம்ம ரொம்ப ஜாக்கிரதையாக நம்ம தேவ சமூகத்தில் ஜெபிக்கணும். ஜெபிப்போம், விடுதலை பெறுவோம். God bless you.